லிட்டில் நாலேஜ் is டேஞ்சரஸ்பாங்க. அரைகுறை அறிவு ஆபத்தானது. ஒரு ஃப்ளைட் ஒன்று நின்றுட்டு இருந்திருக்கு. அந்த ஃப்ளைட்டு க்ளீன் பண்ணுறவர் ஒருத்தர் போயிட்டு பைலட்டோட காக்பீட்டில் உள்ளே போயிட்டு க்ளீன் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ ஒரு புக்கு கிடந்திருக்கு, பார்த்துருக்காரு. எப்படி how to fly the aeroplane, எப்படி ஏரோப்ளேனை ஓட்டலாம் அப்படின்னு ஒரு புக்கு இருந்திருக்கு. சின்ன புக்கு, ஒரு மேனுவல் மாதிரி. எடுத்து ஆர்வ கோளாறுல யாரும் இல்லை, பேஜை டேர்ன் பண்ணியிருக்கான். ஃபஸ்ட்டு பேஜில் ரெட் பட்டன் அழுத்துங்க, இன்ஜின் ஸ்டார்ட் ஆகிடும். ரெட் பட்டன் அழுத்திருக்கான், இன்ஜின் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அடுத்த பேஜ் திருப்பிருக்கான், செகண்ட் பட்டன், செகண்ட் பேஜில் ப்ளூ பட்டன் அழுத்துங்க, ஃப்ளைட் மூவ் ஆகும். ப்ளூ பட்டன் அழுத்திருக்கான், ஃப்ளைட் மூவ் ஆச்சுப்பா. சந்தோஷம் தாங்கலை. தேர்ட் பேஜ் ஓப்பன் பண்ணியிருக்கான், க்ரீன் பட்டன் அழுத்துங்க, ஃப்ளைட்டு மேலே போகும். அழுத்திட்டான், ஃப்ளைட்டு மேலே போகுது, பறக்குது, யாருமே இல்லை, தனியாக ராஜா சூப்பராக அந்த மேனுவல் வச்சு ஆப்ரேட் பண்ணிட்டான். ஒரு 20 மினிட்ஸ் ஃப்ளைட்டு பறந்துருக்கு. கீழே இறங்கணும், அதுக்கு இவனுக்கு அடுத்து என்னென்னு தெரியாது. ஃபோர்த்து பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கான். ஃப்ளைட்டை எப்படி கீழே இறக்கணும்னா செகண்ட் வால்யூம் புக்கு வாங்கி படிங்க, பக்கத்தில் எங்கேயாவது கடையில் இருக்கும்னு போட்டிருந்துதான். தலைவர் கதை காலி. இதே மாதிரி எதுலேயுமே நமக்கு விஷயம் தெரியலன்னா அரைகுறை அறிவு வச்சுட்டு அள்ளி விடக்கூடாது. முழுசாக தெரிஞ்சுட்டு எதையும் நல்லா பேசணும், எதையும் தெளிவாக தெரிஞ்சுக்குவோம், வாழ்க்கையில் சிறப்பாக செயல்படுவோம். நன்றி.